பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் ஜோதிடம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அஸ்ட்ரோ டி எஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த மாதத்தில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாத பலன்கள் பார்க்க போகிறோம். எப்பவும் போல தான், வழக்கம் போல் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ வரும். அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். ரிஷப வீட்டில் குரு பகவான் தன்னுடைய பயணத்தை நடத்திட்டு இருக்காரு. கடக வீட்டில் செவ்வாய் பகவான் தன்னுடைய பயணத்தை நடத்திட்டு இருக்காரு. கேது பகவான் கன்னி வீட்டில் தான் இருக்காரு. சூரியனும் புதனும் இங்கே வந்துடுவாங்க, இங்கே வந்து தனுசு வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதே மாதிரி கும்ப வீட்டில் சனி பகவானும் சுக்கிரனும் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. மீன மீன வீட்டில் ராகு பகவான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. ஆல்ரெடி இந்த மாதம் முழுவதுமே சிறப்புகள் நிறையா இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, முதல்ல ஆங்கில புத்தாண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி. உங்கள் எல்லாருக்கும் மீண்டும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி தை பொங்கல், உங்களுக்கெல்லாம் தெரியும், தமிழர் திருநாள் சொல்கிறது. அந்த சூரியனுக்கு நாம் விழா எடுக்கிறது. மறுநாள் மாட்டுப் பொங்கல், நமக்காக உழைக்கக்கூடிய அந்த மாடுகளுக்கு ஆடுகளுக்கு திருவிழா. இப்படி கிராம பகுதிகளில் வெகு விசேஷமாக இருக்கும். அந்த நியூ இயர் கொண்டாடக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும், தைப்பொங்கல் மாட்டுப்பொங்கல் கொண்டாடக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் நம்மளுடைய யூடியூப் சார்பாக அனைவருக்கும் அன்பான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்குவோம். அடுத்து ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினம் நாடு முழுவதும் கொண்டாடுவோம். அந்த விழாவை கொண்டாடக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்கள். பொதுவாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இது பொது பலன்தான். பன்னெண்டு ராசி தனித்தனி வீடியோ, ஒவ்வொரு ராசியிலையும் கோடிக்கணக்கான பேர் பிறந்திருப்பாங்க. எல்லாருக்கும் அக்யூரேட்டாக இருக்காது இந்த பலன், சுமார் தான். ஏன்னா உங்கள் இண்டிவிஜுவல் ஜாதகம் தான் சரியாக இருக்கும். அப்போ இதுக்கு பலன் இருக்கானா இருக்குது. ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் நீங்கள் எடுத்துக்கலாம், எந்த வயசோ உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி. ஜாதகத்தில் நல்ல தசபுத்தி நடந்தால் இதில் நல்ல பலன்கள் சொன்னால் கூடுதலாக நன்மைகள் கிடைக்கும். இதில் பாதகமாக இருந்து ஜாதகத்துலேயும் சாதகமாக இல்லைன்னா மைனஸ் அதிகமாக இருக்கும். இல்லை அதில் சாதகமாக இருந்து இதில் மைனஸாக இருந்தால் எல்லாம் கலந்துருக்கும். இதுதான் இந்த பலன். நீங்கள் நேயர்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, இப்போ தான் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். இந்த சேனல் இந்த அளவுக்கு விரிவாக வந்துக்கிட்டு இருக்குன்னா நீங்கள் தான். நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை, இந்த சேனல் இல்லை. உங்களுடைய ஆதரவும் உற்சாகமும் ரொம்ப முக்கியம். கொடுக்குற ஆதரவு கொடுக்குற வாடிக்கையாளர்களுக்கு ரொம்ப நன்றி. எனக்கிட்ட யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். இப்போது நாம் பதினான்காம் தேதி இந்த வீட்டில் இருக்கிற சூரிய பகவான் மகர வீட்டுக்கு வந்துடுவார். இங்கே இருந்தால் இதுக்கு வந்து மார்கழி மாதம். இந்த சூரியன் பதினான்காம் தேதி மகர வீட்டுக்கு வந்துடுவார். மகர வீட்டுக்கு வந்தால் இதுக்கு பேர் தை மாதம் அப்படின்னு சொல்றது. மற்றபடி இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்கள். நான் வணங்கும் என்னுடைய தாய் தந்தையர், குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலை தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் அந்த குமரமலையான், அத்தனை பேருடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் இந்த மாத பலன்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையணும் கேட்டுக்கிறேன். வீடியோக்குள்ளே போவோம். ஓம் நமச்சிவாய. அப்போ மகர ராசியை பார்ப்போம். மகரம் அப்படின்னா சிகரம் தொடும் ராசி அப்படின்னு நம்ம பேசியிருக்கோம், நிறைய பேசியிருக்கோம். மகர ராசிக்காரங்க ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒரு நாள் சிகரத்தை தொடுவாங்க. தகரமும் தங்கமாகும் அப்படின்னா மகரத்துக்கு தான் பொருந்தும். சரி, இந்த மகர ராசிக்கெல்லாம் இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பரவாயில்ல, ஒரு ஆறு மாசமாவே மகர ராசிக்காரங்க படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு முன்னேற்ற பாதை உங்க கண்ணுக்கு தெரியுது, கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டே இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்ததுக்கப்புறம் இன்னும் நல்லா இருக்கும். ஆக படிப்படியாக முன்னேற்றம் உண்டானா உண்டு. சரி, எல்லா பயிற்சியும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நான் அந்தந்த பயிற்சி டயத்தில் விரிவாக சொல்கிறேன். இந்த மாதம் என்ன சார் நடக்கும் அப்படின்னா, ராசியிலேயே சூரியன் வந்து இருக்காரு, குரு பார்வையில் இருக்கார். ராசியில யாருக்கு வர்றா? ராசியில யார் இருக்கா? சூரியன். சூரியன் உங்களுக்கு யாரு? அஷ்டமாதிபதினு சொல்றது. அவர் அவருக்கு ஆறுல மறைஞ்சாலும் உங்க ராசியிலே இருக்கிறாரு. ஆனா சார் அஷ்டமாதிபதி ராசியில இருக்கலாமான்னா இருக்கக்கூடாது பொதுவா. ஆனா குரு பார்வையில இருக்கிறதுனால பாதிப்பு இல்லை, பயம் இல்லை. அங்க இருக்கிற சந்திரனையும் குரு பார்க்குது, இங்க இருக்கிற சூரியனையும் குரு பார்க்குது. அப்ப குரு பார்வையில ராசியும் இருக்கு, அஷ்டமாதிபதியும் இருக்கு. சந்திரன் யாரு? ஏழுக்குடையவர். மனைவியை சொல்றவங்க. நீங்க கணவனா இருந்தா மனைவியை சொல்றது, நீங்க மனைவியா இருந்தா கணவனை சொல்றது. அப்ப ஏழாம் வீட்டு கிரகமும் எட்டாம் வீட்டு கிரகமும் ராசியிலே இருந்து குரு பார்வையில இருந்தா திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த தை மாதம் திருமணம் நடக்கும், அல்லது நிச்சயார்த்தமாவது நடக்கும். ஏன் இப்பதான் சொன்னேன், ஏழு எட்டு, ஏழுனா மனைவி கணவன், எட்டுனா மாங்கல்யம் தாம்பத்தியம். அந்த ரெண்டு கிரகம் ஒன்று சேர்ந்து ராசியில இருந்து குரு பார்வையில இருக்கிறதா திருமணம் கண்டிப்பா உண்டு. யாராவது இந்த மகர ராசிக்காரங்க போன வருஷம் வந்து ஏதாவது லட்சத்துல ஒருத்தர் ரெண்டு பேர் ஏதாவது மன வருத்தமா இருந்தா கூட அவங்களுக்கு ரெண்டாவது திருமணத்துக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, அதை விட சிறப்பு, ராசியில இருக்கிற ராசியாதிபதி ரெண்டுல இருக்கார். சனி பகவான் தான் உங்க ராசியாதிபதி, ரெண்டாம் இடத்துல இருக்காரு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கும்ப வீட்டில் இருக்க சனி பகவான் மகரத்துக்கு மீன வீட்டுக்கு போறதுக்குள்ள ஒரு கணிசமான தொகையை கொடுப்பார். அப்படி இல்லைன்னா ஒரு சுப காரியம், திருமணத்தை நடத்தி வச்சிருப்பார், அல்லதுனா ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருப்பார், அல்லது ஒரு வீடு வாங்குறதை செஞ்சிருப்பார், வீடு கட்டியிருப்பீங்க, வீடு வாங்கியிருப்பீங்க, அல்லது ஒரு காரு டூ வீலர் வாங்கியிருப்பீங்க உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி. இப்போ முப்பது வயசுனா அதெல்லாம் சொல்ல முடியாது, ஒரு நல்ல வேலையை கொடுத்துருவார். அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கு. இந்த சுக்கிரன் யாரு? ஐந்தாம் வீட்டு அதிபதி, பத்தாம் வீட்டு அதிபதி. மகரத்துக்கெல்லாம் மிகப்பெரிய ராஜ யோகாதிபதி யாரு? சுக்கிரன் தான். சுக்கிரன் ரெண்டாம் வீட்டுல இருந்தா பணம் வரும். சனியோட சேரும்போது, சனினா நீங்க, சுக்கிரன்னா மனைவி. அப்ப கணவன் மனைவி இணைந்து செய்யக்கூடிய தொழிலில் வருமானம் வரும். அல்லது கணவன் ஒரு இடத்துல மனைவி ஒரு இடத்துல சேர்ந்து சேர்ந்து ஒன்னா சேர்ந்து குடும்பம் நடத்துகிற வாய்ப்பு உண்டு. சேர்ந்து ஒரு ஊர்ல வேலை பார்க்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. சுக்கிரன்னா அத்தையை சொல்லலாம், சகோதரியை சொல்லலாம். சனியோட சேர்ந்து வாக்குஸ்தானத்துல சேர்ந்து. அப்ப இந்த யோகம் உங்க அத்தைக்கு உங்க சகோதரிக்கு நல்லா இருக்கு. இந்த மாதம் முழுவதும் சிறப்பு. மூணாம் இடத்துல இருக்கிற ராகு நான் ஏற்கனவே சொன்னேன், வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு வருமானம், நீங்க வெளிநாடு போறது. ராகுன்னா அந்நிய பாஷை பேசக்கூடியவங்கனால லாபம் உண்டு. குரு அஞ்சில் இருக்கிறதுனால பயப்பட வேண்டாம். அந்த குரு உங்களுக்கு நன்மையை தான் பண்ணுவார். குரு உங்க ராசிக்கு நல்லதில்லைன்னு சொல்றது, ஆனா குரு பார்வை கோடியை நன்மையை செய்யும். குருனா பெரிய மனுஷன், பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தான். அதனாலதான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொன்னான். அதனாலதான் ஜாதகத்துல குரு எந்த இடத்த பார்க்குதோ, எந்த கிரகத்தை பார்க்குதோ அந்த கிரகம் புனிதமடையும். ஒரு பாதிப்பு இருக்கும்னு இருந்தாலும் டோட்டல் ரிசல்ட்டு குரு நல்லதுதான் பண்ணுவார். அது மட்டும் இல்ல, இந்த குரு உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார், அங்க இருக்க கேதுவை பார்க்கிறார். அப்ப ஆன்மீக பயணங்கள் நிறைய போயிருப்பீங்க. அப்பாவுக்கு நிறைய நன்மைகள் நடந்திருக்கும். அந்த குரு உங்களுக்கு மறுபடியும் பதினோராம் இடத்தை லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால குருனா தனம், குருனா பணம், குருனா கோடி. அப்ப பதினோராம் இடத்தை பார்க்கும்போதுனால நீங்க செய்யற முதலுக்கு தகுந்த மாதிரி, போட்டிருக்க தொழிலுக்கு தகுந்த மாதிரி லாபம் உண்டு. சார் செவ்வாய் நீச்சமா இருக்கே அப்படின்னா, பொதுவா நாலாம் வீட்டு கிரகம் செவ்வாய் இங்க போய் நீச்சம் ஆகக்கூடாது. ஆனா பதினொன்னு கூடையவருங்கிறதுனால அவர் லாபாதிபதியாகவும் அவர் தான் வருவாரு. இப்ப லாபாதிபதி மட்டும் இல்ல, பாதகாதிபதியாகவும் வருவாரு. அப்போ ஒரு சின்ன மைனஸை கொடுத்து ஒரு இழப்பை கொடுத்து டோட்டல் ரிசல்ட் என்ன, செவ்வாயும் ராசியை பார்க்கறதுனால, அங்க இருக்கிற சூரியன் சந்திரனை பார்க்கறதுனால செவ்வானாலையும் இந்த மாச யோகம் இருக்கு. ஒரு மைனஸ் இருக்கும் சகோதரனுக்கோ சொத்துக்கோ ஒரு மைனஸ் இருக்கும், ஒரு இழப்பு இருக்கும். ஆனா ரிசல்ட் என்ன, செவ்வானா சொத்துக்காரன், செவ்வானா அரசியல், செவ்வானா ஆன்மீகம், செவ்வானா இராணுவம், போலீஸ், தீயணைப்புத்துறை, இவ இத்தனையிலையும் இபி, இத்தனையிலும் உங்களுக்கு லாபம் இருக்கு. இந்த மாதம் முழுவதும் நிறைய வெற்றிகள் இருக்கு, நிறைய லாபங்கள் இருக்கு, விஷயங்கள் கோடிக்கணக்கில் கொட்டி கிடக்குது, எந்த குறையும் இல்லை.
இந்த மாதம் ராசிக்கு பன்னெண்டுல சூரியன் புதனும் இருக்கு. பதினாலாம் தேதி தான் அங்கே வருவார் ராசிக்குள்ள சூரியன். அப்போ சூரியன் புதன் ஒன்றா இருந்தால் படிக்கும் மாணவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி உண்டு. இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டியது சுக்கிரன் உங்களுக்கு பக்கத்திலே இருக்கிறதுனால சுக்கிரன்னா மகாலட்சுமி, சுக்கிரன்னா பெருமாள். ஸ்ரீரங்கம் சென்று வழிபாடு பண்ணுங்க. பெருமாளை மகாலட்சுமி வணங்குங்க. உங்க வீட்டுக்கு வந்த மனைவியை மகாலட்சுமியா நினைச்சி பிளெக்சிபிளா நடந்துக்குங்க. இந்த மாதம் முழுவதும் மகாலட்சுமி உங்க வீட்டில் குடியிருப்பாள். மகர ராசிக்கு இந்த மாதம் பதினாறாம் தேதி, பதினேழாம் தேதி, பதினெட்டாம் தேதி கிட்டத்தட்ட ரெண்டரை நாட்கள் சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்கள்ல கவனம் கவனம் கவனம். போக்குவரத்துல, டூ வீலர்ல, பணங்காசு கொடுக்கறதுல கவனமா இருங்க. ஓம் நமச்சிவாய.